வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. காணி விடயம் ஒன்று தொடர்பாகவே குறித்த முறைப்பாடு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நேற்றைய தினம் பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குறித்த போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியை கைது செய்துள்ளனர். 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போதே குறித்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் லஞ்சம் பெறுதல் தொடர்பில் பாரபட்சமின்றி சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை உடனடியாக வழங்குமாறு அனைத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. மேற்படி தகவல்கள் கிடைத்தவுடன் உறுப்பினர்களின் பெயர்களை உள்ளூராட்சி சபைகளின் விவரங்களுடன் வர்த்தமானியில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 27ஆம் திகதிக்கு முன்னர் அந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறும் அவர் அறிவித்துள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் அரசியல் கட்சிகளுக்குள் எழுந்துள்ள பல்வேறு பிரச்சினைகள் காரணமாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் பெயர் பட்டியலை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக உள்ளூராட்சி அமைப்புகளை உருவாக்குவது மேலும் தாமதமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் ஒரு வாரத்திற்குள் தங்கள் தகவல்களை வழங்குமாறு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயருக்கான தேர்தலை அடுத்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் பகுதியில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை சிகரெட்டுகளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஒளித்தொடுவாய் பகுதியில் நேற்று குறித்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட 1,68,000 சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லொரி ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த போதே மடக்கி பிடித்ததாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்ட மூவரில் இந்தியா சென்னையைச் சேர்ந்த ஒருவர் உள்ளடங்குகின்றார். அத்துடன் மன்னார், கொழும்பு 14 ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருவரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 22, 67 மற்றும் 53 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கை நாளை 23ஆம் தேதி முதல் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த நடவடிக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் பொதுமக்களின் கருத்துக்கள் பெறப்படும் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் நிறுவன தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜேனத் ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய திருத்தத்தின்படி மின்சார கட்டணம் அதிகரிக்கும் என்றாலும் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் இருந்த மின்சார கட்டணத்தை விட இது குறைவாக இருக்கும் என்று இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக விமலரத்ன வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2014 2022 காலகட்டத்தில் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம் மற்றும் விநியோகத்திற்கான செலவுகள் அதிகரித்த போதிலும் மின்சார கட்டணங்களில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்றும் அந்த காலகட்டத்தில் எரிபொருள் விலைகள், நிலக்கரி உதிரி பாகங்கள் மற்றும் பராமரிப்பு செலவுகளும் தொடர்ந்து அதிகரித்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் முன்மொழியப்பட்ட புதிய மின்சார கட்டண திருத்தத்திற்கு அமைவாக கட்டண அதிகரிப்பு காணப்பட்டாலும் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் நடைமுறையில் இருந்த மின்சார கட்டணத்தை விட இது குறைவாக இருக்கும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. வீதி விபத்துகளை தடுப்பதற்காக ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் கட்டாய நடைமுறையை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி நீண்ட தூர சேவைகளில் ஈடுபடும் பேருந்துகளுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் பொறியியல் அறிக்கையை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போக்குவரத்து மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். நீண்ட தூர சேவை பேருந்துகளால் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 100 கிலோமீட்டருக்கு அதிக தூரம் பயணம் செய்யும் அனைத்து பேருந்துகளும் இந்த அறிக்கையை பெற வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட வீதி பாதுகாப்புக்கான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹாபகொட ஜூலை 1ஆம் தேதி முதல் பயணிகள் பேருந்துகளில் பொருத்தப்படும் மேலதிக சாதனங்கள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த 3 மாத காலப்பகுதியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 910க்கும் அதிகமான வீதி விபத்துகளும் 1842 பாரிய விபத்துகளும் சம்பவித்துள்ளன. இந்த விபத்துகளில் 975க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். சாரதிகளின் கவனக்குறைவு, மதுபோதையில் வாகனத்தை செலுத்துதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவையே பல விபத்துகளுக்கு காரணம் எனவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல திணைக்களங்களுக்கு அலுவலர்கள் காலை 9 மணிக்குத்தான் வருகின்றார்கள். காலை 8:30 மணிக்கு முன்னர் அலுவலகம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் இருப்பதாக தெரியவில்லை. திணைக்கள தலைவர்கள் அலுவலர்களின் ஒழுக்கம் கட்டுப்பாடு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அலுவலகத்துக்கு வரும் பொதுமக்களை காக்க வைக்காதீர்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் திணைக்கள தலைவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் இடையிலான மாதாந்த கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது.
அனைத்து வேலைகளும் முடிக்கப்படணும், அனைத்து நிதிகளும் யூட்டிலைஸ் பண்ணப்பட வேணும். அதான் மிக முக்கியமானது. மற்றது அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எல்லா திட்டங்களும் வந்து அதில் தங்கி இருக்கிறது வந்து க்ளோஸ் மானிட்டரிங்லாம் தங்கியிருக்கு.
மட்டக்களப்பு ஏறாவூரில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான தடை செய்யப்பட்ட 22 கஜமுத்துக்களுடன் 57 வயதுடைய முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட இருவரை நேற்றைய தினம் கைது செய்துள்ளதாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஆலோசனைக்கு அமைய மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீஸ் பரிசோதகர் தலைமையிலான குழுவினர் சம்பவ தினமான நேற்று காலை 11 மணி அளவில் ஏறாவூர் பிரதேசத்தில் வீதியொன்றில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது குறித்த நபர் தடை செய்யப்பட்ட யானை தந்தத்தின் பாகமான 4 கஜமுத்துக்களை எடுத்து வந்து வியாபாரத்தில் ஈடுபட்ட போது அங்கு மாறுவேடத்தில் இருந்த போலீசார் சுற்றி வளைத்து அவரை கைது செய்துள்ளனர். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.